இந்தியாவின் பொற்கோயிலில் துப்பாக்கிச் சூடு, நூல் இழையில் தப்பிய சீக்கிய தலைவர், காலிஸ்தானி பயங்கரவாத குழுவின் சதியா? இந்தியாவில் உள்ள சிரோன்மணி அகாலிதளத்தின் முன்னாள் தலைவரும் பஞ்சாப் முன்னாள் துணை முதல்வரும் சீக்கிய தலைவருமான சுக்பீர் சிங் பாதல் மீது பொற்கோவிலில் துப்பாக்கிச் சூடு முயற்சி நடத்தப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக சுக்பீர் சிங்கின் பாதுகாவலர் சுட முயன்ற நபரை தடுத்த நிலையில் அந்த நபர் சுட்ட குண்டானது பொற்கோயில் சுவரின் மீது பாய்ந்தது. இந்த சதிவேலையில் ஈடுபட்ட நபர் காலிஸ்தானி பயங்கரவாத குழுவான பாபர் கல்சாவுடன் தொடர்புடையவராக இருக்கலாம் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. பலமுறை ஆட்சியில் இருந்த சிரோன்மணி அகாலிதளம் கட்சியை சேர்ந்த சுக்பீர் சிங் பாதல் அந்த மாநிலத்தின் துணை முதலமைச்சராக இரண்டு முறை பதவி வகித்திருக்கிறார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அகாலிதளம் ஆட்சியின் போது குருத்வாராவில் இருந்து சீக்கியர்களின் புனித நூலான குரு கிரந்த் சாஹிப் திருடு போன நிலையில் பின்பு பரீத்கோட்டின் பர்காரி என்ற இடத்தில் புனித நூலின் பக்கங்கள் கிழிக்கப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டன. மேலும் தேரா சச்சா சௌதா என்ற அமைப்பின் தலைவர் ராம் ரஹீம் சீக்கிய மதகுருவை போன்று உடையணிந்து நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றதை அடுத்து சீக்கியர்களுக்கும் தேரா சச்சா சௌதா ஆதரவாளர்களுக்கும் இடையே மோதல் வெடித்தது. அப்போது துணை முதலமைச்சராக இருந்த சுக்பீர் சிங் பாதல் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி ராம் ரஹீமுக்கு மன்னிப்பு வழங்கியதாக குற்றஞ்சாட்டப்பட்டது. இந்த விவகாரங்களை விசாரித்த சீக்கிய மதத்தின் உயரிய அமைப்பான அகாலி தகத்திடம் தன் குற்றங்களை ஒப்புக்கொண்டு சுக்பீர் சிங் கடந்த ஆகஸ்டில் பகிரங்க மன்னிப்பு கோரினார். இதையடுத்து அவர் செய்த குற்றத்திற்காக அமிர்தசரஸ் பொற்கோவில் உட்பட பல்வேறு குருத்வார்களில் உள்ள சமையலறை, குளியல் மற்றும் கழிவறைகளை சுக்பீர் சிங் பாதல், சிரோன்மணி அகாலிதள மூத்த தலைவர் விக்ரம் சிங் மஜீதியா மற்றும் அமைச்சரவையில் இடம்பெற்ற தலைவர்கள் சுத்தம் செய்ய வேண்டும் என தண்டனை அறிவிக்கப்பட்டது. அதன்படி பொற்கோயிலில் உள்ள அனைத்து அறைகளையும் சுக்பீர் சிங் பாதல் உள்ளிட்ட தலைவர்கள் சுத்தம் செய்து தங்களின் தண்டனையை நிறைவேற்றி வருகின்றனர். இந்த நிலையில் பொற்கோயிலின் வாயிலில் பாதுகாவலராக சேவையாற்றிய சுக்பீர் சிங் மீது மர்ம நபர் ஒருவர் திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் குண்டு குறி தவறியதால் சுக்பீர் சிங் பாதல் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார். இதனை பார்த்த அங்கிருந்த நபர்கள் தாக்குதலில் ஈடுபட்ட நபரை தடுத்து நிறுத்தி கையும் களவுமாக பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். இருப்பினும் திடீரென நடத்தப்பட்ட தாக்குதலால் பாதலை சுற்றி ஏராளமான தொண்டர்களும் அதிகாரிகளும் சூழ்ந்து கொண்டனர். இதனால் பொற்கோவில் முழுவதும் களேபரமாக காட்சியளித்தது. இதனிடையே போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தாக்குதலில் ஈடுபட்டவர் நரேன் சிங் என்பதும் காலிஸ்தானி பயங்கரவாத குழுவான பாபர் கல்சாவுடன் தொடர்புடையவர் என்பதும் தெரிய வந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் சுக்பீர் சிங் பாதல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பல்வேறு அமைப்பினரும் முக்கிய கட்சிகளின் தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.